ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இடிச்சக்கை தோரன் தான். இது நம்ம நாஞ்சில் நாட்டோட ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி. எல்லார் வீட்லேயும் அடிக்கடி பண்ணுவாங்க. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அவுட்டர் லேயர்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி ஒரு கடாயில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி, அப்புறமா மஞ்சள் தூள், உப்பு போட்டு ஒரு முக்கால் வேக்காடு வேக வச்சுக்கோங்க. வெந்ததுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு லைட்டாக வந்து குத்தி பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும், சாஃப்டாக இருக்கும். இது மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு பல்ஸ் மோடில் எடுத்து பொடிச்சு வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, அப்புறமா ஒரு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகா ஒன்று கிள்ளி போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை, இவ்வளோத்தையும் ஆட் பண்ணி உளுந்தெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைப்பு அரைச்சிடலாம். அதுக்கு வந்து தேங்காய் ஒரு அரை முறி துருன தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம், மூணு காஞ்ச மிளகா, அப்புறமா நாலஞ்சு பல் பூண்டு, இவ்வளோத்தையும் கொர கொரப்பாக பொடிச்சு நம்ம தாளித்து வச்சுருக்கோம்ல அதில் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ட்ரை ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நம்ம வேக வச்ச சக்கையை வந்து மிக்சியில் போட்டு பல்ஸ் மோல்டு பண்ணி இது மாதிரி பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப துரு துருன்னு அரைச்சிட வேண்டாம், கொஞ்சம் பல்ஸ் மோடில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்ல ஒரு மிக்ஸ் பண்ணிங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, பார்த்துட்டு இல்லாட்டினா ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சக்கையிலையும் நம்ம போட்டிருக்கோம். சூப்பராக ஒரு மிக்ஸ் பண்ணி பழைய சாதத்துக்கோ இல்லை வேறு ஏதாவது ஒரு காரமான குழம்புக்கு சைடிஷாக சர்வ் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.